ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா, அவர் கீழே இருந்து மேலே ஏறி வந்து என் பக்கத்துல உட்கார்ந்ததே எனக்கு ரொம்ப பயங்கர மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ம்.
அடுத்தது என்னோட என்னுடைய பேச்சு குறித்து அவர் வந்து ரொம்ப அதிகமாகவே பாராட்டிட்டாரு.
ம்.
அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் சரி நான் நான் சிந்திக்கிறேன் அப்படின்ட்டு போனேன்.
ம்.
அதன் பிறகு நான் போயிட்டு அரசியல் இல்லை விட நான் சினிமாவில ரொம்ப ஈடுபட அதற்கான வேலைகள்ல இருந்துட்டு இருந்தேன். முந்திரிக்காடு படம் சம்பந்தமா இப்போ அதுல ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் இருந்துச்சு.
ஆமா. ம். ம்.
அதை நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கிற வன்னியரசு அண்ணன் வந்து அவர்கிட்ட நான் ஒரு மாலை நாங்க ரெண்டு பேரும் என்னுடைய வீட்டுல மாடியில உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த அடுத்து நான் இதை தானே பண்ண போறேன் அப்படின்னு அந்த கதையை ஓரலா சொன்னேன்.
ம்.
அந்த இன்ஸ்பெக்டர் யார் பண்றான்னு அவர் கேட்டாரு.
ம்.
நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இல்ல இல்ல நான் ஒரு ஆள் சொல்றேன், அவர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. யாருங்க அப்படின்னு. சீமான் பண்ணா நல்லா இருக்கும்
யாரு வன்னியரசன் சொன்னாரா?
வன்னியரசு சொன்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க அவரு பயங்கர பிஸியா இருக்காரு, அரசியல் அது இதுன்னு பயங்கரமா இருக்காரு, அவர் எப்படி பண்ணுவார், உங்கள்கிட்ட ஒரு நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, நம்பர் தர்றேன் எடுங்க, உடனே அடிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே அடிச்சு நான் இந்த மாதிரி kalanjiyam பேசுறேன், சொல்லுங்க தம்பி, இது மாதிரி உங்களை சந்திக்கணுங்க, நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு ஆஃபீஸ்க்கு வாங்க. நான் காலைல பதினோரு மணிக்கு ஆஃபீஸுக்கு போனேன். அவ்வளவுதான்,
அது உறுதியாச்சு. ம்.
கண்டினியூவா அப்படியே போயிட்டே இருந்தது. அப்ப படம் நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் அவருக்கு எனக்கு தெரியும் அண்ணன் சீமானுக்கு வந்து இண்டஸ்ட்ரியில எவ்வளவு அவர் ஒரு படத்துல நடிச்சாருன்னா அவருக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
எவ்வளவு? ம்.
ஆகவே நான் ஒரு தொகை முன் தொகை எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
ம்.
கொடுத்த உடனே அவர் அதை வாங்கிக்கல. அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு, ஆஹ் நீ என்னை அண்ணனை வந்து பணம் கொடுத்து நடிக்க வைக்கிறதா இருந்தா நான் நடிக்கல தம்பி, தயவுசெய்து மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நீ வெளில பணத்தை எடுத்துட்டு முதல்ல வெளில போ, பணத்தை வெளில வச்சுட்டு வேணா உள்ளவா, பணத்தை எடுத்துட்டு போ வெளில போ அப்படின்ட்டாரு.
<laughs> ம்.
நான் நல்ல பெரிய தொகை தான் எடுத்துட்டு போயிருந்தேன். எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
ம்.
ஆஹ் என்னென்ன ஏதாவது உங்களுக்கு குறைவா இருக்குன்னு வந்து நினைக்கிறேன். அட பைத்தியக்காரன், நான் பணம் உன் படத்துல நான் நடிச்சு கொடுக்குறேன்டா, எனக்கு பணம் வேணாம்டா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் அண்ணன் ஃபோன் பண்ணி அலுவலகத்துக்கு கூப்பிட்டு, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வருது தம்பி, நீ அண்ணன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம்.
அப்பதான் muthupandi என்னை பார்க்க வந்திருந்தார் சென்னைக்கு.
ம்.
மதுக்கூர் மொஹிதீனுடைய மரணத்துக்கு பிறகு சென்னையில என்னுடைய அலுவலகத்துக்கு muthupandi வந்திருக்காரு.
ம்.
நான் முத்துப்பாண்டியை என்னுடைய அலுவலகத்துல தங்க வச்சிருக்கிறேன். அப்போ அப்படியா சரிண்ணே நான் வந்து வர்றேண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்த நாள் வந்து தம்பி முத்துப்பாண்டியவும் பரப்புரை மாலை பரப்புரைக்கு நாங்க போ நான் போறேன்.
ம்.
போகும்போது தம்பியையும் கூட்டிட்டு போய் தம்பியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன். மருது மக்கள் இயக்கம் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
ம்.
அண்ணன் அப்ப வந்து என்ன சொன்னாருன்னா, டேய் அது அவங்க சாதியவாதிகள்ரா, அவங்க நமக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க தம்பி.
ம்ஹ்ம். ஆ.
ஆமா, நீ பாட்டுல அவனை கொண்டாந்து எனக்கு அறிமுகப்படுத்துற அப்படின்னு சொன்னாப்புல. அப்ப நான் சொன்னேன், இல்லைண்ணே அவன் சாதி உணர்வு கொண்ட தம்பி கிடையாதுண்ணே, அது மாதிரி இருந்தான் ஒரு காலத்துல, மருது மக்கள் இயக்கம்னு வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தாப்புல, ஒரு ரவுடிசம் அது இதெல்லாம் இருந்தாப்புலண்ணே.
ம். ம்.
இப்ப தமிழ் தேசிய களத்துக்கு அவன் வந்துட்டான், மதுக்கூர் மயதின்னு அப்படியே ஆளைய மாத்திட்டாப்புல அப்படிங்கிறத நான் விளக்கி சொன்னேன்.
ம். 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 புரியுது.
சொன்ன உடனே சரி நாளைக்கு கூட்டிட்டு வா, நான் மேடையில பேச வைப்போம், எப்படி தம்பி பேசுறான்னு பாத்துக்கிட்டு நம்ம செய்வோம் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்ப நான் அடுத்த நாள் அடுத்த நாள் கூப்பிட்டு போனேன். அப்புறம் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் எல்லா நாள்லையும் மாலை வேளையில அண்ணன் மேடையில இருக்கும்போது தம்பி muthupandi எல்லா நாளும் பேசினாரு.
ம்.
நான் தம்பி muthupandi பேசினதுக்கு அப்புறம் தான் நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு சூழல் வந்தது.
ம்.
அதை அண்ணன் எல்லாத்தையும் கவனிச்சாரு.
ம்.
கவனிச்சுட்டு சரி தம்பி நம்மளோட வரட்டும், இப்படிதான் எங்களுடைய நட்பு.
ம். சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. இப்ப அண்ணன் இந்த அளவுக்கு இருக்காரு. இப்ப ஒரு சம்மன் ஓட்டுறதுல வரலையும் இந்த அரசாங்கம் காவல்துறையை வச்சு அண்ணனை இந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ரொம்ப தப்பு. சம்மன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு செய்தியை சொல்றதுதான் சம்மன். அந்த காலத்துல எல்லாம் சம்மன் எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒருத்தர் அங்கேருந்து வருவாரு போலீஸ்கார், ஏய் உன்னை ஐயா வர சொன்னார், கச்சேரிக்கு வர சொன்னாரா அப்படின்னுவாரு.
ஆமா.
உடனே இவன் எதுக்கு ஏன்னு கேட்டானா, எதுக்குன்னு எதுத்தா கேள்வி கேட்கிற, வாடா அப்படின்னு அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. சரி, இதையெல்லாம் சரி செய்யணுங்கிறதுக்கு தான் சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம், இந்திய சட்டம், அதாவது அரசியலமைப்பு சட்டத்துல நூத்தி அறுபதாவது பிரிவுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு சம்மன் ஏன் எப்படி கொடுக்கலாம்னா, சம்மனை வந்து நீங்க போன் பண்ணி அவருக்கு சொல்லலாம், சார் இந்த மாதிரி உங்களுக்கு நாளைக்கு பதினோரு மணிக்கு நீங்க காவல் நிலையத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பதிவாயிரும் உங்களுக்கு.
ம்.
சரி, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு ரிஜிஸ்டர்ல அனுப்பலாம்.
ம்.
சரி, அதற்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க அந்த சம்மனை எடுத்துட்டு அவங்க வீட்டுல போய் யாரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அவங்களும் யாரும் வீட்டுல இல்லைன்னா தான் நீங்க வந்து ஒட்டணும். சோ சட்டம் நூத்தி அறுபதின் படி ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி படி நீ வீட்டுல ஆள் இருக்கும்போது போய் சோத்துல ஒட்டவே கூடாது.
இல்ல, அவங்க திட்டமிட்டு தானே அவமானப்படுத்தணும் அப்படின்னு.
புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்றேன்.
ஆ.
நீ கோர்ட்டுக்கு போனேன்னா நீ இல்ல அவமானப்படுவ, கோர்ட்டுக்கு போனேன்னா உனக்கு இல்ல தண்டனை.
ம். கண்டிப்பா.
நீ வீட்டுல அத்தனை பேர் இருக்கும்போது, வீட்டுல காவலாளி இருக்கும்போது எதுக்கு நீ ஒட்டுற? அது ஒட்டுறது மட்டும் இல்லாம நீ எங்களுக்கு நல்லதாகி போச்சு. இப்ப எப்படின்னா, நீ வந்து பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் போன் பண்ணி சீமான் பாலியல் குற்றம் சம்பந்தமா நாங்க சம்மன் ஒட்ட போறோம், வந்து நீங்களாம் எடுத்து போடுங்கன்னு சொல்லி போலீஸே போன் பண்ணி சொல்லியிருக்கு.
ஆமா.
நான் கேட்கிறேன், சன் டிவியை கேட்கிறேன், புதிய தலைமுறையை கேட்கிறேன், பாலிமரை கேட்கிறேன், நியூஸ் எயிட், உங்களுக்கு எல்லாம் எப்படியா தெரியும் சீமான் வீட்டுல சம்மன் ஓட்ட போறாங்கன்னு கேட்டா போலீஸ் தானே போன் பண்ணி சொன்னாங்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப இது சட்டப்படி ரொம்ப குற்றம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு இந்த நீர் இது வந்து கொண்டு சம்மனை கொண்டு வந்து ஒட்டுனது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர்.
ஆமா.
ஆனா வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து சம்மனை கிழிச்சிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து, நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் வந்து வீடு பூந்து காவலரை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க.
காவல்.
அதாவது வீட்டுல இருந்த வாட்ச்மேனை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, இந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு இந்த ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் பட்டனை கழட்ட முடியும், சட்டையை கழட்ட முடியும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு சட்டத்துல அவர் போய் அடிச்சு இழுத்துட்டு வர்ற அளவுக்கான தவறுகள் எதையுமே அவர் செய்யல.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அவர் அப்படி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு எக்ஸர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அவர் சொன்னாரு.
ஆனா அந்த எக்ஸர்வீஸ் மேன் சொன்னதையும் அந்த ஆள் வந்து கணக்குல எடுத்துக்காம அவரை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாரு. புரியுதா உங்களுக்கு? Right, okay. வீட்டுக்கு உரிமையாளர் இருக்கிற அண்ணி அவங்க வந்து அந்த அந்த நைட்டி போட்டுட்டு அந்த அந்த மாதிரி நாங்க பார்த்ததே இல்லை அண்ணி. அவங்க அந்த ட்ரெஸ் கூட வீதிக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து என்ன சார் நடந்துச்சு என்ன அப்படின்னு, சாரி சார் என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு உயர் அதிகாரி, போலீஸ்காரன் நின்னு பதில் சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
ஆமா. கண்டிப்பா சொல்லணும்.
அப்ப நீ யாருக்கு வேலை செய்யற, யாரோட பணத்துல வேலை செய்யற? நாங்க கொடுக்குற வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யற ஆளு நீ. ஒரு சிட்டிசன் வந்து கேள்வி கேட்டா அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உனக்கு இருக்கு. ஆனா பொறுப்பற்றத்தனமா பொறுக்கி மாதிரி ரவுடி மாதிரி அங்கிருந்து நீ கிளம்பி ஓடுற. கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அடிச்சு இழுத்துட்டு போற. அவன் ரெண்டு பேரும் போலீஸ்காரங்கிறதுக்கு என்ன அடையாளம் இருக்கு?
இல்ல, இல்ல.
அடையாள அட்டையை காட்டி நீ, நான் கேட்கிறேன். அப்போ இது எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா இருக்கு, சட்டத்துக்கு எதிரா இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, கொண்டுகிட்டு போனேன். கொண்டு போனவன் அங்கிருந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வீட்டுல இருந்து நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹார்ட்லி பத்து நிமிஷத்துல போயிடலாம்.
ம்.
அங்கிருந்து கரெக்டா ரோட்ல டிராபிக் எதுவும் இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். ஆனா ஒன் ஹவர் கொண்டு வச்சு எங்க வச்சு அடிச்ச?
அண்ணன் கூட சொன்னாங்க.
ஆமா. ரெண்டாவது, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட்டி கொண்டாந்து வச்சு இரும்பு ராட்ல துணி சுத்தி அடிச்சிருக்கீங்க. அப்படி என்ன தவறு செஞ்சாரு? அவர் ஒரு மனநோயாளி. அந்த பிரவீன் ராஜேஷ் வந்து ஒரு மனநோயாளி. அவங்க அப்பா வந்து ராஜீவ்காந்தி அசாசினேஷன்ல இறந்து போன ஒரு ஆளு. கருணையின் அடிப்படையில அவருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அவருக்கு அண்ணன் சீமான் மீது கடுமையான வன்மம். சீமானை அடிச்சா அதை பிரபாகரனை அடிச்சது மாதிரி அர்த்தம். அதனால என்னைக்காவது ஒரு நாளைக்கு சீமானை நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிதான் வேலையே செஞ்சுட்டு இருப்பாராம். அங்க உள்ள போலீஸ்காரர்களே சொல்றாங்க, வேணும்னே அந்த ஆள் செஞ்சான், நல்லா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. இப்ப சட்டத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு சட்டத்துல இடமே இல்லை.
ம்.
என்ன சொல்லியும் தப்பிக்க முடியாது. எல்லாமே வீடியோ ஆதாரத்தோட இருக்கு.
எல்லாமே ஆகும்.
புரியுதா நான் சொல்றது? அதனால இதுக்கு என்ன நமக்கு வருத்தமா இருக்குன்னா, இத காவல்துறையை கையில வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கணும். ரெண்டாவது, காவல்துறை தலைவர் இருக்கார்ல, டிஜிபி துறை ரீதியா கூப்பிட்டு விளக்கம் கேட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம்.
சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனர் மதிப்புக்குரிய அருண் அவர்கள் கூப்பிட்டு இந்நேரம் வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கணும். இவங்க எல்லாம் யாருமே இந்த நடவடிக்கையை எடுக்கல. புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுதான் வந்து இது ஒரு மிகப்பெரிய அரசியல் பழிவாங்கலா இருக்கே அப்படிங்கிற கவலையும் வருத்தமும் எங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் சட்ட ரீதியாக இதை நாங்கள் விட மாட்டோம். நாம் தமிழர் கட்சி இறுதி வரை சென்று பிரவீன் ராஜேஷனுடைய சட்டையை கலட்டுற வரைக்கும் நாங்க போராடுவோம்.
சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. இப்போ மும்மொழி கொள்கை பிரச்சனை தான் பெரிய அளவுல தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. திமுகவும் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்க எதிர்க்கிறாங்க, நாம் தமிழரும் எதிர்க்குது. என்ன வேறுபாடு இருக்கு?
திமுக மும்மொழி கொள்கையை எதிர்த்துட்டு இருமொழி கொள்கைங்குது, நாம் தமிழர் கட்சி மும்மொழி கொள்கையை எதிர்த்துட்டு ஒரு மொழி கொள்கைங்குது.
ம்.
இதுதான் வேறுபாடு. என் தாய்மொழி தமிழ் மொழி, என் தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாங்க படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அவன் வந்து தாய் இந்தியை வேண்டாம், ஆனா ஆங்கிலத்துல படின்னு சொல்றான். நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற தேசிய இனங்கள்லயே பேசுகிற ஒரு மொழிக்காக இந்தி வந்தால் என் தாய்மொழி தமிழ் மொழி அழிஞ்சு போயிருங்கிறதுக்காக முன்னூறு பேரு உடம்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு செத்து போனது இந்த உலக இந்த பூமி பந்துல தமிழர்கள் மட்டும்தான். அப்படி செத்து போன அந்த தமிழர்களுடைய சாம்பல் மேல ஏறி நின்னு நாங்கள் இந்திக்காக இந்தி மொழியை எதிர்த்து நாங்கள் போராடினோம்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவங்க தான் இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே. திமுக அதிமுக எல்லாருமே அப்படி வந்தவங்க தான். ரைட். கடந்த அறுபது ஆண்டு காலமாக இங்க சட்டம் இயற்றுகிற இடத்தில் இருந்தது யாரு? இவர்கள் தான் இருந்தார்கள்.
திராவிடர்.
இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல இருந்தது யாரு?
ம்.
இவர்கள் தான் இருந்தார்கள். ஏன் தமிழ் மொழியை கல்வி மொழியாக அறிவித்து ஏன் சட்டம் இயற்றல? இங்க இருக்கிற போர்டெல்லாம் பாருங்க, ஏன் இந்த போர்டெல்லாம் தமிழ்ல இல்ல? இது இதுக்கான சட்டத்தை ஏன் இவர்கள் இயற்றவில்லை? தமிழர்களுக்கு எண்ணூறுக்கள் இருக்கா இல்லையா? ஒன்னு ரெண்டு மூணு தமிழனுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
உன்னால மராட்டியத்துல போய் ஒரு பஸ் பிடிக்க முடியாது, உன்னால கர்நாடகால போய் ஒரு பஸ் பிடிக்க முடியாது. காரணம் என்னன்னா அவர்கள் மராட்டிய எண்ணூறுக்கள் தமிழ் எண்ணூறுக்கள்ல அது இருக்கும், கன்னட எண்ணூறுக்கள்ல அது இருக்கும்.
ம்.
ஏன் தமிழனுக்கு எண்ணூறு இல்லையா? நம்பர்ஸ் இல்லையா? சொல்லுங்கப்பா. என்னன் என்னன்ப ஏனைய எழுத்தன்ப அப்படின்னு சொன்னவனுக்கு ரெண்டும் கண்ணுடான்னு சொன்னவனுக்கு எண்ணுக்கு எண்கள் இல்லாம இருக்குமா?
ஆமா.
அப்ப அறுபது ஆண்டு காலமா ஆட்சி அதிகாரத்துல இருந்த நீங்க என்ன செஞ்சீங்க?
இருக்கு. அதான்
ரெண்டு தலைமுறை பிள்ளைகளை தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. இதுதான் நீங்கள் உங்களுடைய மொழி கொள்கையா? நீங்கள் நடத்துகிற சிபிஎஸ்இ பள்ளிகள்ல இந்தி இருக்கா இல்லையா? எனக்கு வந்து கனிமொழியை சொல்ல சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் அவருடைய மகள் நடத்துற சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல இந்தி இருக்கா இல்லையா? உங்க கட்சிக்காரர்கள் தமிழகம் முழுவதும் நடத்துற நூற்றுக்கணக்கான அந்த பள்ளிக்கூடங்கள்ல இந்தி மொழி இருக்கா இல்லையா? அப்புறம் என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு இந்தியை எதிர்த்து பேசுவதற்கான அடிப்படை தாற்பயம் உங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? உங்களுக்கு யோக்கியதையே இல்லையே இந்தி மொழியை எதிர்க்கிறதுக்கு. புரியுதா நான் சொல்றது?
கண்டிப்பா
இங்க இருந்து ஏன் இவ்வளவு இளைஞனா இருக்கிற ஒரு ஆளுக்கு, அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு ஆளுக்கு, தயாநிதி மாறனுக்கு நீங்கள் ஏன் மந்திரி பொறுப்பு கொடுக்குறீங்கன்னு கலைஞர் கருணாநிதியை கேட்ட போது அவர் சொன்னாரு, அவனுக்கு நல்லா இந்தி பேச தெரியும் அப்படின்னாரு.
கேட்டு.
நான் சொல்றாங்க, கனிமொழி மிக சிறப்பா இந்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல இருக்கிற வடநாட்டுக்காரங்க எல்லாம் சொல்றாங்க. கனிமொழி இவ்வளவு சிறப்பா இந்தி பேசுகிற நீங்கள் இந்தி மொழிக்கு எதிராக ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா.
அப்ப உங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இந்தி படிக்கலாம், நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்தி கத்துக் கொடுப்பீங்க.
அரசு
ஆனா அரசு பள்ளிகள்ல நீங்க இந்தி கத்துக் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எப்படி சரியான கொள்கையா இருக்க முடியும்? அதனாலதான் சொல்லுது நாம் தமிழர் கட்சி, இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை என்பது முட்டுச்சவுக்கி கொள்கை, அதுவும் உதவாது. ஒரு மொழி கொள்கை, தாய்மொழி கல்விதான் உலகத்தில் சிறந்தது. எல்லா நாடுகளிலும் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய யாரும் ஆங்கிலம் படித்தவர்களோ இருமொழி கொள்கை படித்தவர்களோ கிடையாது. அவன் தாய்மொழியில படிச்சவன் தான் நோபல் பரிசு இத்தனை பேர் வந்து பெற்றிருக்கிறான். அப்படிங்கும்போது தாய்மொழி கல்வியை முதன்மைப்படுத்த வேண்டும். தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக, பயிற்றுவிக்கின்ற மொழியாக, கல்வி கல்வி மொழியாக, வழக்காடு மொழியா இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. அதை முன்வைத்துதான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. இந்த இருமொழி கொள்கையவே நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்க மறுக்கிறோம்.
சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. உங்களுடைய மேலான கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு வைப்போம். உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் தந்தமைக்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.